ரொம்ப நாளாச்சு சமையல் வீடியோ போட்டு. இன்றைக்கி முட்டை குருமா எப்படி செய்கிறதுன்னு பண்ண போகிறோம். ஓகேங்களா? எண்ணெயில் வதக்க போகிறோம். அதாவது பொரிச்சு போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக தெரியும். முட்டையை பார்த்திங்களா, இப்படி லைட்டாக கீறி கீறி வச்சுருக்கேன். இது எதுக்காகனா எண்ணெய் வெடிக்க வெடிக்காமல் இருக்குது. நம்ம எண்ணெய் எண்ணெயில் போடும்போது வெடிக்கும் முட்டை. அதுக்காக இது மாதிரி கீறி கீறி விட்டுட்டு முட்டையை இது பண்ணணும். இது மாதிரி மிளகா சாந்து உப்பு சாரம். அதுக்காக எண்ணெய் காஞ்சிருச்சு. முட்டை எடுத்து உள்ளே போட போகிறோம். நீங்கள் தள்ளியாக நின்றுக்கங்க, வெடிக்கும். ப மஞ்சத்தூள் போட்டிருக்கோம்னா அதில் இருக்க ஏதாவது பாக்டீரியா இருந்தால் அதாகும். கொஞ்சம் உப்பு போட்டுடலாம், அதுலேயே கொஞ்சம் உப்பு சாரும். மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். நல்லா எண்ணெயில் கொஞ்சம் வதங்கணும்னா இப்போ வெந்துருச்சு முட்டை நல்லா போட்டோம். ஓகேங்களா? பட்டை இதெல்லாம் தேவையில்லை, சோம்பு போட்டுக்கிட்டால் போதும். அதை பொடிசாக வெட்டியிருக்கேன். ஏன் பொடிசாக வெட்டினோம்னா நல்லா அப்போ தான் டேஸ்ட்டு கிடைக்கும் குழம்பு. எப்போவுமே நீங்கள் சின்னதாக வெட்டி குழம்பு வச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கரைஞ்சி குழம்பு வெங்காயத்தில் கரைஞ்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட எப்போ உப்பு போட்டு வதக்கணும், அப்போ தான் வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டாச்சு, நல்லா வதங்கிருச்சு. இப்போ மல்லித்தழை, புதினா கொஞ்சம், பச்சை மிளகாய் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா இந்த புதினா வந்து குழம்புல சாந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லேட்டாக போடலாம், இல்லை சாந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நறுக்கி வச்ச தக்காளியை இதில் சேர்த்துக்கிறோம். ஏன்னா நல்லா பொடிசாக தக்காளி பொடிசாக இது பண்ணிக்கிறணும். ரெண்டு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா சேர்த்துருக்கேன் அதில். இப்போ மிளகாத்தூள் இதெல்லாம் போட போகிறோம். உள்ளாடி தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. அப்புறம் தேங்காய் தேங்காய் வேறு அரைச்சி ஊற்றணும்ல, அப்போ கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கலாம். இப்போ வந்து மிளகாத்தூள் வதங்கிறதுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ தேங்காய் பால் ஊற்றிக்கலாம் உள்ளாடி. முட்டையை எடுத்து உள்ளே போட்டுட்டு குக்கரை மூடி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்தோம்னா சுவையான குருமா ரெடி ஆயிரும், முட்டை குருமா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம்.